திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். வாக்கிய முறைப்படி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வரப்போறார். சனி பகவானுக்கு இரண்டு வீடுகள் உண்டு. ஒன்று மகரம், இன்னொன்னு கும்பம். கும்ப வீட்டுலதான் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இது மூல திரிகோண வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இங்கதான் வந்து அவருடைய செயல்கள் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம வாக்கிய முறை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா சித்தர்கள்னால வாக்கால சொல்லப்பட்டது. திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் உண்டு. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இடத்தை கொடுப்பார், அதே போல பார்க்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. அப்போ கும்பத்திலிருந்து மேஷ வீட்டையும் சிம்ம வீட்டையும் விருச்சிக வீட்டையும் பார்க்கின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இடம் எல்லாமே எந்த கட்டமாக எந்த வீடாக வருகின்றதோ அந்த இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அது எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உண்டாகும். அதே போல இந்த இடத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அதுல ஒரு மாற்றங்களும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திருக்கணித முறைப்படி நம்ம முதல்லயே ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம பலன் சொல்லியிருப்போம். ஆனா திருக்கணித முறைப்படி சொல்லும் பொழுது குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்துல இருந்திருப்பார், இப்ப அவர் மேஷத்துக்கு போயிட்டார். அதே போல ராகு பகவான் பார்த்துட்டீங்கன்னா மேஷத்துல இருப்பார், அவர் இப்ப மீனத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாத்துல இருந்தார் இப்ப. அதனால நாம இப்ப சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பு கிரகங்கள் வேற நிலையில் இருந்தது, இப்போ கிரகங்கள் வேற நிலையில் இருக்கு. நாம வெறும் sani peyarchi மட்டும் சொல்லாம ராகு கேது குரு இவங்க எல்லாமே ஹோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதை மட்டும்தான் நாம பார்க்க போறோம். அதனால இது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு உபயோகமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சொல்லும் பொழுது அனைத்துமே உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலத்தில் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையா பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ சனியினுடைய தாக்கம், அதாவது அஷ்டம சனியினுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. என்னங்க ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப மறுபடியும் ரெண்டரை வருஷமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயமா உங்களுடைய மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். நீங்க எந்த முறையில் திருக்கணிதமா வாக்கியமா அப்படிங்கிறது முதல்ல பார்த்துக்கோங்க. ஜாதகத்துல தசாபுத்தி பார்த்துக்கோங்க. அதை பொறுத்து தான் சனி பகவானுடைய தாக்கங்கள் உண்டு. அஷ்டம சனியில ஏழரை வருட காலங்கள் சனி பகவான் ஒருவரை ஒருவரை பிடித்தால் என்ன கஷ்டங்களை கொடுக்கின்றாரோ அது அஷ்டம சனியில கொடுத்துட்டு போயிடுவார் ரெண்டரை வருஷத்துலயே. அப்ப ஏழரை வருஷம் படுறது ரெண்டரை வருஷத்துல படும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு வேதனையா தான் இருக்கும். மிகப்பெரிய இழப்புகளையும் கொடுத்துருப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நீங்க பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுங்க. சனி பகவானுக்கு உண்டான சில சில பரிகாரங்கள் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கூட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் கூட என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவெடுங்க. கடகராசிக்கு முழுமையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுல சனி இருக்கார். எட்டில் சனி இருக்கும் பொழுது ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடங்கிற எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயில் ஸ்தானத்தை குறிக்கிறதுனால அந்த அளவுக்கு வலிகளை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். பயப்படாம இருங்க. சிறிது காலங்கள் உங்களுக்கு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. புதிய தொழில் பண்ணாதீங்க, புதுசா எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாம இருங்க, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள் உண்டு. இதெல்லாம் தான் அஷ்டம சனியில கண்டிப்பா நடக்கும். மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க. ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுலையுமே பணம் போட வேண்டாம். எதை நம்பியும் நீங்க பணம் போட வேண்டாம், யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்ப சனியினுடைய பார்வை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ரெண்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அப்ப குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்ப பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய தொழில் தொடங்காம இருக்கணும், அல்லது தொழில் நிலைகள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். தொழில்ல வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வேலை ஆட்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படலாம். சரியா ஆள் வராம இருப்பாங்க, வேலை நடக்காம இருக்கும். இது மாதிரி சில விஷயங்களை கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு பத்தாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். அப்போ குழந்தைகள் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவுகளோ, ஆரோக்கிய குறைபாடுகளோ, குழந்தைகள்னால சின்ன சின்ன அவமானங்களோ இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது மட்டும்தான் சனி வந்து செய்ய போகிறார். இப்போ இதுல எல்லாமே நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுகள் மூலமாக நீங்க முன்னெச்சரிக்கையா இதெல்லாமே இருந்துக்கோங்க. அப்ப இதை பார்த்துட்டு என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படி நெகட்டிவா கமெண்ட்ஸ் பண்றது, அதே போல நெகட்டிவான ஒரு விஷயங்களா நீங்க ஏற்றுக்கொள்வது, இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனுபவ ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இதை பார்த்து நீங்க அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத பார்த்துக்கோங்க. தசா புத்தி நல்லா இருக்கு, தொழில் பண்ணிட்டு தான் இருக்கோம், எல்லா வேலையிலும் நடந்துகிட்டு தான் இருக்கு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும் இந்த அஷ்டம சனியினால. அது வந்து நாம அதற்குள்ளான வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கு நிவர்த்தி உண்டு. உங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கூட நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க தெளிவா எடுத்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ஆன்மீகத்துக்கு சிறந்த ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.